உங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு 9 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்குமே யாருக்குமே வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கூப்பிட்டு போக மாட்டாங்க. உங்கள் பேர் அவங்க எல்லார் பேர்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ 4 மாசமா இருக்கிறாங்க, அவங்க பேர்லலாம் போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க பேர்லேயே லோன் எடுத்து அந்த லோன்லேருந்து தான் அவங்களுக்கான காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதே தான் பண்ணுவாங்க. இந்த வேலைக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி தம்பி வேறு வேலை தேடுவீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாப்புல. அப்புறம் ஆஃபீஸ் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைலாம், அதாவது ஹவுஸ் கீப்பிங் வேலையும் கிச்சன் அசிஸ்டன்ட் வேலையும் இருக்குது. உங்களோட விசாவை வந்து இங்கேருந்து நீங்கள் அந்த பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டீங்க இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட விசாவை கேன்சல் பண்ணி உங்களோட பாஸ்போர்ட் வந்து இங்கே பேன் பண்ணிடுவாங்க. அது கேட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கு ஒரு மாதிரி நம்ம வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரிஞ்சுது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல் யார் இணையறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியால இருந்து துபாய்க்கு வேலைக்கு போறவங்கள அவங்க பேர்லயே லோன் எடுத்து மிகப்பெரிய Scam ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அதுல பாதிக்கப்பட்ட ஒருத்தரை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம் சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
என் பேர் தினேஷ். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை தாலுக்காவில் ஷேக்குஷன்பேட்டை பாலிப்புது காலனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்குது என் வீடு. நான் வந்து Chennai யில் ஐடியில் கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு ஊரில் திருச்சி Chennai ஹைவேஸில் ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே ஹோட்டல் கட்டி அதில் வந்து கடை ஒன்று ரெடி பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தேன். ஹோட்டல் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். அந்த பிஸ்னஸ் வந்து சரியாக போகாத அந்த டைமில் வந்து திரும்ப நான் ஐடியிலே வேலை தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னோடய பக்கத்து வீட்டு தம்பி கணேஷ்மூர்த்தி, அவன் வந்து ஒரு நாள் வந்து துபாயில் அவனுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் அண்ணா வந்து வேலையில் இருக்கிறதாவும் அவர்கிட்ட இவன் வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து மெடிக்கல் செலவுக்காக, அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார். அந்த ட்ரீட்மெண்ட் செலவுக்காக நிறைய கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடன் தொல்லை வந்து தாங்க முடியாமல், கடன் கட்ட முடியாமல் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, துபாயில் இருக்கிற அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட, அண்ணா நீ வந்து வேலைக்கு போயிருக்கல துபாய்க்கு, எனக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை ரெடி பண்ணி கொடுண்ணா, என்னால் கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நீ ஏதாவது உன் கம்பெனிலையோ இல்லை வேறு ஏதாவது கம்பெனிலையோ இல்லை வேறு நாட்டிலையோ, துபாய் இல்லாமல் வேறு நாட்டிலையோ கூட ஏதாவது வேலை இருந்தால் ரெடி பண்ணி கொடுண்ணா, எனக்கு கடன் பிரச்சனை வந்து சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த தனசேகர், அங்கே இருக்கிற அவனோட ஃப்ரெண்டு தனசேகர், அவர் வந்து Chennai சேர்ந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் என் கம்பெனியில் வேலை கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க கம்பெனியில் போயிட்டு அடுத்த நாள் காலையில் வேலை கேட்டு இவனுக்கு வந்து சொல்லியிருக்காப்புல, தம்பி உனக்கு வந்து என் கம்பெனியில் வந்து வேலை தராங்கிறாங்க, உனக்கு வந்து மாதம் 1,30,000 சம்பளம் தராங்கிறாங்க, உன்னோட சேர்த்து வேற யாராவது உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா சொல்லு, அவங்களே கூட்டிகிட்டு வா, நான் வேலைக்கு சேர்த்து விடுவோம். உடனே அவன் எனக்கு வந்து பின்னாடி வீடு தான், பக்கத்து வீடு. அப்படியே காலைல எழுந்திரிச்ச உடனே அவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்னை வந்து பார்த்தான். ஆனால் இந்த மாதிரி துபாயில் வந்து வேலை இருக்கு, நான் ஒரு வேலை நம்ம வந்து போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி கேட்டான். எனக்கு வந்து இங்கே 2 வருஷம் வேலையெல்லாம் விட்டுட்டு இது ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணதுனால கெரியர் கேப் ஆனதுனால ஐடியில் இங்கே எங்கேயும் பெருசாக வேலை கிடைக்கல, கெரியர் கேப் இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு இருக்கல. ஸோ அதனால் வெளிநாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலைக்குன்னு போயிட்டு அங்கேருந்து நம்ம கிராஃபிக் டிசைனர் ரிலேட்டடான வேலை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், எனக்கு விசா எடுக்க சொல்லி சொன்னேன். அது போக என் தம்பியும் வேலை இல்லாமல் இருந்தாங்கிறதுனால அவனோட பாஸ்போர்ட்டும் கொடுத்து எங்கள் 2 பேர் ப்ளஸ் அவன் கணேஷ்மூர்த்தி 3 பேர்த்துக்கும் வேலை வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட் பண்ணி அனுப்பிவிட்டோம். அவங்க வந்து ஒரு 4 நாளில் வந்து எங்களுக்கு வந்து employment visa, free zone employment visa வந்து போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. அனுப்பி விட்டு அதுக்கு அடுத்து ஒரு 3-4 நாளில் வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்துடும், நீங்கள் இந்த வாரமே கிளம்பி வேலைக்கு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணுறாங்களே அப்படிங்கிறதுனால என்ன பண்ணோம், என்ன வேலைன்னு சொல்லி நான் இந்த பையன் கணேஷ் கிட்ட கேட்டேன். இவன் வந்து என்ன சொன்னான்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தனசேகர் இருக்கார்ல, அவருக்கு வந்து சமைச்சு, அவங்க ஓனருங்க ஒரு 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்குற வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து சமைச்சு கொடுக்குற வேலைக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க கூடிய ரூம்ல வந்து இன்னொரு தஞ்சாவூர் பக்கத்துல இருந்து இன்னும் சில பேர் போயிருக்காங்க போல. அவங்களுக்கு வந்து இந்த ஹவுஸ் கீப்பிங் வேலை மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு 4-5 ஃப்ளாட் இருக்கு, அப்புறம் ஆஃபீஸ் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைலாம், அதாவது ஹவுஸ் கீப்பிங் வேலையும் கிச்சன் அசிஸ்டன்ட் வேலையும் இருக்குது அப்படின்னு தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் வந்து நான் வந்து என்னன்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கொடுத்து கேட்டேன். கேட்ட உடனே அவர் தனசேகர் என்னிட்ட என்ன சொன்னாப்புலன்னா அதே தான் சொன்னார், தம்பி நான் வந்து இங்கே வந்து சமைக்கிற வேலைக்கு வந்திருக்கிறேன், இன்னும் ஒரு சில பேர் தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலை மாதிரி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. இன்னும் ஒரு 2 பசங்க வந்து படித்த பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் தான் வேலை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்களும் டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க இல்லையா, நாங்கள் 3 பேருமே படிச்சிருந்தோம். நானும் என் தம்பி டிகிரி முடிச்சிருந்தோம், இந்த கணேஷ் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கலோ ட்ரிபிள் ஏதோ படிச்சிருந்தோம். ஸோ நீங்கள் 3 பேருமே படிச்சிருக்கீங்கிறதுனால உங்களுக்கும் ஆஃபீஸில் தான் ஏதாவது வேலை கொடுப்பாங்க அப்படின்னா, ஆஃபீஸில் என்னென்ன வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அவருக்கு வந்து தனசேகர் வந்து பெருசாக படிக்கல, சுத்தமாகவே படிக்கலன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து என்னன்னா என்ன வேலைங்கிறத பற்றி எதுவும் டீட்டெயில் சொல்லாமல், என்னடா தம்பி இந்த மாதிரிலாம் கேட்டுன்னு இருக்கிற, நான் வந்து கணேஷோட 15 வருஷம் பழக்கம்டா, அவனை சின்ன புள்ளியிலேருந்து குழந்தையிலேருந்தே தெரியும், அவன் நான் பார்த்து வளர்ந்த பையன்டா, நான் ஒன்றும் அவனை அந்த மாதிரிலாம் மோசடிலாம் பண்ண மாட்டேன், நீ வந்து நம்பி வரலாம், நான் வந்து உனக்கு அண்ணன் மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லி இது பண்ணாரு. போனால் அங்கே வந்து போயிட்டு கால் பண்ணோம். தனசேகர் கூட சேர்ந்து ஒரு 5 பேர், அந்த தஞ்சாவூர்காரங்க சொன்னாங்க ஒரு 4-5 பேர் அவங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம்ல வந்து இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு இன்சார்ஜா பங்களாதேஷ்காரன் ஒருத்தன் யூசுப்னு சொல்லி ஒருத்தவன் வந்து இந்த ஓனருங்க வந்து வச்சிருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்தாங்க. இந்த யூசுப் தான் வந்து எங்களோட டாக்ஸிக்கான காசு வந்து 80 கிராம்ஸ் வந்து கொடுத்து கட் பண்ணி விட்டு அனுப்பிவிட்டு அப்புறம் எங்களை எல்லாரையும் 3 பேர்த்தையும் அவங்க அவங்க ரூமுக்கு கூப்பிட்டு போனாங்க. இந்த எஸ்ஜே ரியல் எஸ்டேட் பில்டிங்ல 5வது ஃப்ளோர்ல 510வது ரூம்ல கூட்டிட்டு போய் அவங்க வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அந்த டைம்ல வந்து யூசுப் வந்து பாஸ்போர்ட் கேட்டாங்க, எங்க 3 பேரோட பாஸ்போர்ட். நான் எதுக்குன்னு கேட்டேன், இந்த மாதிரி மெடிக்கல் செக்கப்பு UAE ஐடிலாம் வாங்கணும்ல அதுக்காகன்னு சொல்லி இது பண்ணாங்க. நான் சரி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள்லாம் நாங்கள் ரூம்ல தான் இருந்தோம். எங்கேயும் வேலைக்கோ இல்லை செக்கப்புக்கோ அந்த மாதிரிலாம் எதுவும் கூட்டிகிட்டு போகல. அந்த டைம்ல இந்த ரூம்ல இருந்தாங்க இல்லைங்களா, ரூம்ல மொத்தம் 9 பேர் இருந்தாங்க. 9 பேர்த்துல வந்து எங்களை கூட்டிட்டு போனா தனசேகர் ஒரு ஆள், அவர் வந்து Chennai சேர்ந்தவர். மீதி இருக்கிறவங்க வந்து 9 பேர், 8 பேர்ல வந்து 5 பேர் வந்து தஞ்சாவூர் சுத்தி இருக்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்களை வந்து ரூம்ல அதை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா திரும்ப வந்து இவங்களை வந்து அப்பப்போ கூப்பிடுவாங்க, உங்களை வந்து ஆஃபீஸுக்கு கூப்பிடுறாங்க வீடியோ போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ போடுறது அப்படின்னா என்னன்னா, இவங்க பேர்ல வந்து போலியா அவங்க வந்து ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்றாங்க. அந்த இவங்களோட பேரை, அதாவது ஒரு பேப்பர்ல வந்து இவங்கள்ட்ட எழுதி கொடுத்துட்றாங்க. அது வந்து இந்த வீடியோ போடுறதுல வந்து என் கூட வந்ததுனால என் பக்கத்து வீட்டு தம்பி எங்களை கூட்டிட்டு போனாங்க, கணேஷ் மூர்த்தி பால்ராஜ், அவனையுமே வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அது எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, என் பேர் வந்து கணேஷ் மூர்த்தி பால்ராஜ், அவங்க அப்பா பேரோட சேர்த்து. அதுக்கடுத்து என்னோட பாஸ்போர்ட் வந்து நம்பர் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்போர்ட் நம்பர். அதுக்கடுத்தது நான் வந்து இந்தியாவிலேருந்து வரேன், நான் வந்து இங்கே ஒரு தொழில் தொடங்கறதுக்கு இது பண்ண போகிறேன், என்னோட கம்பெனி பேர் வந்து மீடியா 360 அப்படின்னு சொல்லி நான் இந்த கம்பெனிக்காக லோன் கேட்டு பேங்க்ல அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் கண்டென்ட் எழுதி கொடுத்து அதை படிச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு அவங்க வீடியோ கேமரா ஆன் பண்ணிட்டாங்கன்னா அதில் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ஃபார்மில் இல்லை எம்டி பேப்பரில் அந்த மாதிரிலாம் கையெழுத்து போட சொல்லுவாங்க. அவன் வந்து அது மாதிரி கையெழுத்து போட்டிருக்கான். அந்த மாதிரி தான் அவங்க எல்லாருமே அந்த 9 பேரையும் வீடியோ இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த பில்டிங்ல செக்யூரிட்டி ஒருத்தர் இருந்தார், தமிழ்காரர். அந்த தமிழ்காரர்கிட்ட போயிட்டு நான் வந்து இந்த மாதிரி நான் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்திருக்கிறேன்னா, நான் Chennai யில் வந்து கிராஃபிக் டிசைனராக சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சேன், இங்கே வந்து நான் ஏதாவது வேலை தேடிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இந்த வேலைக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி தம்பி வேறு வேலை தேடுவீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாப்புல. நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லைண்ணா நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது இந்த வேலை எனக்கு ஒரு மாதம் தான் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த அடுத்த மாசத்துல நம்ம அந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக நான் வேலை தேடின்னு இருக்கேன். இந்த மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இது பண்ணிட்டேன்னா இது பண்ணுவேன்னா, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், ஏதாவது கம்பெனி இருந்தால் சொல்லுங்கண்ணா, நான் போய் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை தம்பி, நீ சொல்கிற நீங்கள் வந்து புரிஞ்சிக்காம பேசுகிறீங்க. இவங்க இப்போ வந்து நீங்கள் வந்திருக்கிறீங்களே, இப்போ 2-3 நாள் ஆச்சுல, உங்களை எதுவும் ஆஃபீஸ் கீஃபீஸ் கூப்பிட்டு போனாங்களான்னா இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு 9 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்குமே யாருக்குமே வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கூப்பிட்டு போக மாட்டாங்க. உங்கள் பேர் அவங்க எல்லார் பேர்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ 4 மாசமா இருக்கிறாங்க, அவங்க பேர்லலாம் போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க பேர்லேயே லோன் எடுத்து அந்த லோன்லேருந்து தான் அவங்களுக்கான காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதே தான் பண்ணுவாங்க. உங்கள் பேர்லேயே போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி அதில் வந்து ஒரு கம்பெனி பேரில் 5 லட்சம் கிராம்ஸ் 7 லட்சம் கிராம்ஸ் லோனாக எடுத்துட்டு அந்த காசுலேருந்து உங்களுக்கு என்ன அமௌண்ட் பேசுனாங்களோ, 1 லட்ச ரூபாவோ 6 லட்ச ரூபாவோ 5 லட்ச ரூபாவோ அதை உங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு அனுப்புனதுக்கு அப்புறமா உங்களோட விசாவை வந்து இங்கேருந்து நீங்கள் அந்த பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டீங்க இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட விசாவை கேன்சல் பண்ணி உங்களோட பாஸ்போர்ட் வந்து இங்கே பேன் பண்ணிடுவாங்க. அப்படி பேன் பண்ணிட்டாங்கன்னா இனிமேல்ட்டு நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளார நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது கேட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கு ஒரு மாதிரி நம்ம வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரிஞ்சுது.
இந்திய தூதரகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க சார்?
அதுல பெரும்பாலானவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய ஃப்ராடுங்கிறதும், ஏன்னா இவங்க பேர்ல வந்து அவங்க கோடிக்கணக்கான ரூபாய் எடுத்துட்டு இவங்களை வந்து சொச்சமா ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இவங்களை வந்து அனுப்பி விட்ருவாங்க. இவங்க தான் இந்த பணத்தை தூக்கிட்டு ஓடுறாங்கிறத வந்து இவங்களுக்கு யாருக்குமே அந்த புரிதலே இல்லை. இவங்க எல்லாரும் என்ன நினைச்சுன்னு இருக்காங்கன்னா, அவங்கள்ட்ட போய் பேசுறாங்க, அந்த ஃப்ராடு இருக்கானுங்கள அவங்கள்ட்ட போய் பேசுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இங்க வந்து திரும்ப துபாய்க்கு வந்து வேலைக்கெல்லாம் வரலாம், நாங்க இந்த லோன் எடுக்கிறது என்னன்னா நம்ம கம்பெனி வந்து விசா அடிச்சு கொடுக்குற கம்பெனி. நான் அங்க இருக்கிற கார்த்திக்ங்கிற பையன்ட்டு வந்து கேட்டேன், இங்க என்ன லோன்லாம் எடுக்கிறாங்களே, இது என்ன பிரச்சனை ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் வந்து சொன்னது என்னன்னா, நம்ம கம்பெனி வந்து விசா அடிச்சு கொடுக்குற கம்பெனி, ஒரு விசாவுக்கு வந்து 3500 கிராம்ஸ் வந்து வாங்கிடுவாங்க கமிஷனா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 விசா அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ லாபம் வரும். இதுல வந்து ஒரு 2-3 டியூ கட்டுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளை வந்து அனுப்பிவிட்டு கட்டாமல் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ நம்ம ஊர்ல எப்படி லோன் எடுத்துட்டு கட்ட முடியாம போச்சுன்னா வாரா கடன் சொல்லி ஆட்சி மாறும்போது எலெக்ஷன் வரும்போது தள்ளுபடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் 2 வருஷத்துக்கு ஒரு முறை 5 வருஷத்துக்கு ஒரு முறை லோனை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அதனால நம்ம வந்து இங்க திரும்ப வந்து வேலை செய்ய அடுத்த மாசமே வந்து கூட வேலையை கூட செய்யலாம், ஆனா நம்மளால இங்க வந்து தொழில் தான் தொடங்க முடியாது அப்படின்ட்டு அவனுங்க ஒரு இது சொன்னானுங்க. ஆனா அங்க இருக்கிற இன்னும் சிலர் வந்து அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம இங்க வந்தாவே பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டியா இருக்கட்டும் இன்னும் சிலர் வந்து சொன்னாங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஆதவன்கிட்ட கேட்கும் போதும் அவனும் அதே தான் சொன்னான். அவன் அந்த ஆஃபீஸ்ல டெய்லி ஆஃபீஸ் பாய் மாதிரி போயிட்டு இருப்பான். அவன்கிட்ட கேட்கும் போது நம்ம வந்து ஒன்றும் இல்லாதவங்க தானே, நம்ம பேர்ல லோன் எடுத்தா என்ன ஆயிட போகுது, நம்மளால வந்து இங்க வந்து தொழில் தான் தொடங்க முடியாது, அதையும் தாண்டி நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னா இங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஆரம்பிச்ச அந்த தொழில் வந்து நஷ்டத்துல போச்சுன்னு நம்ம டாக்குமெண்ட்லாம் கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு லெட்டர் கொடுத்து அவங்கள அந்த இதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டு அதுக்கு அடுத்து நம்ம பேர்ல புதுசாக நம்ம ஆரம்பிக்க போறோம்ல அந்த இதை வந்து இது பண்ணி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் அவனுங்க அந்த ஃப்ராடுங்க சொல்றதை வந்து கேட்டுட்டு வந்து நம்மள்ட்ட சொல்லின்னு இருந்தானுங்க. அவனுங்களுக்கு யாருக்கும் அந்த நாட்டோட சட்டத்திட்டம் என்னன்னு தெரியாது, அது எவ்வளவு ஆபத்தானதுன்னு தெரியல. தெரியாம என்ன பண்றாங்கன்னா அவனுங்க சொல்றதெல்லாம் கேட்டு வந்து நம்பிட்டு வந்து இங்க வந்து நம்மள்ட்ட அப்படியே ஒப்பிக்கிறாங்க. இந்த எங்களை கூப்பிட்டு போனாப்புல தனசேகருமே என்ன பண்றாருன்னா அங்க போயிட்டு கேட்டு வந்து நான் வந்து சார்கிட்ட கேட்டேன், நம்ம வந்து வேலைக்கு இப்ப போய் இந்த இது வேலை முடிச்சுட்டு ஊருக்கு போயிட்டு அடுத்த மாசமே கூட நம்ம வேலைக்கு வரலாமா, நம்மளால வந்து தொழில் தான் தொடங்க முடியாதான் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து சொல்றாப்புல. இதெல்லாம் நம்ம கேட்கும் போது என்னன்னு தோணுதுன்னா, இவனுங்க எல்லாருமே இதை பத்தி எந்த புரிதலும் இல்லாம இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்கோம், அந்த நாட்டோட சட்டத்திட்டம் என்ன சொல்லுதுன்னே தெரியாம இந்தியா மாதிரியே கடன் வாங்கினா வார கடன் தள்ளுபடி பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி அப்பாவிங்களா வந்து மாட்டிட்டு இருக்கானுங்க, படிப்பறிவு இல்லாதவனுங்களா இருக்கிறாங்களேன்ட்டு நான் என்ன பண்றேன், எனக்கு இங்க இருக்கிற நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கேன் இப்போ, சரிங்களா. எனக்கு இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவங்கள்ட்டையும் அப்புறம் நட்பு சக்தியான இடதுசாரி சிந்தனை உள்ள கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள், திக திமுக அந்த மாதிரியான திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க, அந்த மாதிரியான தோழர்களுக்கு எல்லாத்துக்குமே தகவல் சொல்றான். அதுல வந்து விசிகாவை சேர்ந்தவங்களுக்கும் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கும் தகவல் சொன்னோடனே இந்த கம்யூனிஸ்ட் தோழர் என்ன பண்ணாருன்னா, துபாயில வந்து தமிழ் அமைப்புகளும் தமிழ் இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்கு தோழர், நம்ம அவங்கள வந்து கூப்பிடுவோம், அவங்க மூலியமா ஏதாவது உதவி கேட்போம், ஒரு அமைப்போட சப்போர்ட்டோட நம்ம வந்து இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும்ல, நமக்கு ஒரு தைரியம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. விசிகாவை சேர்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க போயிட்டு இந்தியன் கான்சுலேட் பக்கத்துல இருக்கிற இந்தியன் எம்பசியில கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க வந்து இங்க இருக்கிற என்ஆர்ஐ டீம்ல, இந்தியாவில இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற என்ஆர்ஐ டீம்ல வந்து பேசி உங்களை உடனடியா மீட்டுட்டு வர்றதுக்கு நாங்க வேலையை செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணோன்னா, அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த நாங்க இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளாரே எங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்கப்புக்காக அந்த யூசுப் வந்து கூட்டிட்டு போயிட்டு மெடிக்கல் செக்கப் முடிச்சுட்டு வந்துட்டான். அந்த முடிச்சுட்டு வந்தப்போ அவனோட நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோலாம் என்கிட்ட இருக்கு. அது போக UAE ID அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ராசல் கைமாவுக்கு கூப்பிட்டு போயிருந்தான். நாங்கள் தங்கியிருந்தது வந்து துபாய். UAEல பார்த்தீங்கன்னா ஒரு 7 எமிரேட்ஸ் இருக்கு. அதில் துபாயில வந்து நாங்கள் இருக்கோம். எங்களை வந்து UAE ஐடிக்காக கூட்டிட்டு போனது, விசா போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ராசல் கைமா. அது வந்து அதுக்கு அடுத்ததான் UAE, துபாய்க்கு அடுத்ததான் ஷார்ஜா இருக்கு. அந்த எமிரேட்ஸை தாண்டி அஜ்மான் இருக்கு. இன்னும் 2-3 எமிரேட்ஸ் தாண்டி கடைசியில தான் இருக்கு ராசல் கைமா. எங்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போயிட்டு போட்டிருந்தானுங்க. அங்கே கூப்பிட்டு போயிட்டு அந்த UAE ஐடிக்காக ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் கூப்பிட்டு போய் அங்கே பண்ணிட்டு வந்தானுங்க. அந்த கேப்ல பார்த்தீங்கன்னா நான் இவங்களை கம்யூனிஸ்ட் தோழர்கள்ட்ட வந்து தமிழ் அமைப்புகளை கான்டாக்ட் பண்ண சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் மொபைலில் என்னோட கூகுள் மொபைலில் வந்து கூகுள் சர்ச் பண்ணி தமிழ் அமைப்புகள் இருக்கான்னு தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பித்து அதில் வர Facebookல Instagramல வர குரூப்புக்கெலாம் மெசேஜ் பண்ணி பார்த்தா யாரும் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. அப்புறம் எனக்கு வந்து Facebook மூலயமா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர், Facebookல இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். துபாயிலேருந்து அவர் பார்க்கறதுக்காக ஒரு ஃப்ரெண்டு வந்து இருந்ததா. அந்த ஃப்ரெண்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அவர்கிட்ட நான் தகவலை சொன்னேன். இந்த மாதிரி ஒரு 9 பேர் ஒரு ஏஜென்ட் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரியான இதில் மாட்டி விட்டுருக்காப்புல, நாங்களும் வந்து மாட்டின்னு இருக்கிறோம். அந்த 9 பேர்ல ஒரு ஆள் சொல்லி இப்போ இதுல இருந்து தப்பிக்கணும், இங்க இருக்கிற ஏதாவது அமைப்புங்க இருக்குங்களா, தமிழ் அமைப்புங்க, அவங்கள ஏதாவது கான்டாக்ட் பண்ண முடியுமா, ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவர் வந்து இங்க வந்து 2 அமைப்பு இருக்கு தோழர், ஹோப்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஈமான் கலாச்சார மையம்னு ஒன்று இருக்கு, அவங்கள்ட்ட நம்ம பேசி பார்ப்போம்ட்டு அவங்கள ஹோப்புங்கிற அமைப்புல வந்து பேசினாப்புல. பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து ஃப்ராடு, இதுக்கெல்லாம் தமிழ் அமைப்புல எந்த அமைப்புமே உதவிக்கு வர மாட்டாங்க, இவங்கள வேணா போயிட்டு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லை இந்தியன் கான்சுலேட்லேயே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க, அவங்க தான் இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல வந்து ஒரு தினசரி நாளிதழில் ஒர்க் பண்ற ஒரு ரிப்போர்ட்டர் வந்து சொன்னாப்புல, நீங்க அசோக் பில்லர்ல இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவங்க வெளிநாட்டிலே இருந்தாலும் ஆக்ஷன் எடுப்பாங்க, கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வருவாங்க அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றேன் அசோக் பில்லர்ல இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸ்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சைபர் ஸ்லேவரியா, அதாவது நம்மளை இங்கேருந்து வேலைக்குன்னு கூட்டிட்டு போயிட்டு அங்கே வந்து நமக்கு சொன்ன வேலை இல்லாமல் வேற ஒரு வேலை, அதாவது ஃபோன் காலில் வந்து வேற யாராவது மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து பணம் பறிக்கிற வேலை செய்ய சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அடிமைத்தனமா நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு தான் நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம். சைபர் ஸ்லேவரி அப்படின்னா தான் நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், இதுக்கு வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியாது, நீங்கள் எதுக்கும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆஃபீஸ் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இதெல்லாம் திரும்ப Facebookல வந்து என்னோட பேஜில் வந்து எழுதினேன். எழுதின உடனே அதில் இருக்கிற சில நண்பர்கள் வந்து நீங்கள் டிஜிபி ஆஃபீஸ் போங்க, அங்கே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் திரும்ப டிஜிபி ஆஃபீஸ் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் போயிட்டு எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். எஸ்பி வந்து என்கிட்ட வந்து ஜஸ்ட்டு அது என்ன கம்ப்ளைண்ட்னு மட்டும் கேட்டுக்கிட்டாரு. அதாவது நான் வந்து துபாய்க்கு வேலைக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ராட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து டிசிபி டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சுக்கு அனுப்பி விட்டுருந்தார். டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் வந்து ஒரு நாள் வந்து எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
இந்த மாதிரி விசாரணைக்கு வந்து உங்களை வந்து இன்ஸ்பெக்டர் வர சொன்னாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு. நான் ஒரு நாள் போன வாரத்தில் விசாரணைக்காக போனேன். விசாரணைக்காக போனால் அவங்க வந்து அங்கே ஒரு சம்மனில் வந்து கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் விசாரித்தாங்க என்ன பிரச்சனைன்னு. நான் அவங்கள்ட்ட வந்து டீட்டெயிலாக இந்த மாதிரி இங்கேருந்து வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பேர் எங்கள் பேர்லேயே வந்து போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி லோன் எடுக்க ட்ரை பண்ணாங்க, நான் வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன் இந்தியன் எம்பசி மூலியமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்களா, உங்களை கூட்டிகிட்டு போன தனசேகர்கிட்ட அஃபிஷியலாக ஏதாவது அக்கௌண்ட் மூலியமா, பேங்க் அக்கௌண்ட் மூலியமாவோ இல்லை கூகுள் பேல அந்த மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் ஏதாவது நடந்திருந்தால் அதோட ப்ரூஃப் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு அந்த பணத்தை மீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படி லோன் எடுக்கிறதா இருந்தா ஒருத்தர் மேல எவ்வளவு லோன் சார் எடுப்பாங்க?
அது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம பேரில் லோன் எடுக்கல, அதனால நம்ம அதுக்கு முன்னாடியே தப்பிச்சிட்டோம். ஆனால் லோனு அந்த ஒரு செக்யூரிட்டி சொன்னாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவர் பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து ஒரு கம்பெனி பேரில் 5 லட்சம் கிராம்ஸ் 7 லட்சம் கிராம்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். 5 லட்சம் கிராம்ஸ் 7 லட்சம் கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் கிராம்ஸ்னா நம்ம இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 கோடி சம்திங் வரும். அதான் ஒரு கம்பெனி பேர்ல 2, 2.25 கோடி 2.5 கோடி ரூபாய் லோனாக எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு தனிநபர் பேர்ல 3 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்றாங்க, 5 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்றாங்க, 7 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்றாங்கிற மாதிரி அவங்க அவங்க அங்கே தங்கி இருக்கிற நாட்களுக்கு ஏற்ற மாதிரி பண்றாங்க. இந்த பழனி முத்துங்கிறவருக்கு வந்து ஒரே மாசத்துல லோன் எடுத்துட்டாங்கன்னு சொன்னால அது வந்து 3 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்தப்பயே 3 கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி லோன் எடுத்துட்டாங்க, 4வது கம்பெனிக்கெலாம் கூப்பிட்டு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 5 கம்பெனி நாங்கள் வந்ததுக்கு அப்புறமே, நாங்கள் இது பண்ணதுக்கு அப்புறமே ஒரு 2 மாதம் இருந்திருப்பாங்க அவங்க எல்லாரும். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்க பேர்ல 5 கம்பெனியாவது குறைஞ்சது இது பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி பேர்ல 2 கோடினாலும் 5 கம்பெனி பேர்ல 10 கோடி சம்திங். ஆனால் உண்மை என்னன்னு தெரியல, இதை விட அதிகமாகவும் எடுக்கலாம். நமக்கு வந்து லோன் ப்ராசஸ்ல சிக்கல, அதனால தெரியல. இவங்க பேர்ல வந்து இவ்வளவுதான் லோன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, பழனிமுத்துக்கு வந்து 7ஆம் தேதி டிக்கெட் போட்டு அனுப்பியிருப்பாங்கன்ட்டு. அவர் வந்து ஊருக்கு வந்துட்டாரு. எனக்கு வந்து நான் இங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து அவரோட நம்பர் கொடுத்து பேச சொல்லி, ஏன்னா அவர் வந்து இங்க வந்திருந்தாருன்னா அங்க வந்து சிக்கி போலீஸ் அங்க வந்து மாட்டி சிறையில இருந்திருந்தாருன்னா அவரோட போன் அங்கேயே பறிமுதல் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃபோன் பண்ணா ரீச் ஆகாது அவரோட இந்தியன் சிம். அவர் வந்து இங்கே இந்தியாவுக்கு வந்திருந்தாருன்னா அவருக்கு ஃபோன் பண்ணால் ரீச் ஆகும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட அவரோட நம்பர் கொடுத்து ராங் நம்பர் மாதிரி பேசி அவர் வந்து ஊருக்கு வந்துட்டாரா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அவருக்கு வந்து ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி அவர் நான் பேசினா கண்டுபிடிச்சிருவாருங்கிறதுனால வேற ஒருத்தர்கிட்ட பேச சொல்லி ஃபோன் பண்ணால் அவங்க அவரோட ஒய்ஃப் எடுத்தாங்க. அவங்க வந்து ஃபோன் எடுத்து இந்த மாதிரி இது யாரோட நம்பர் கேட்கும்போது, நாங்கள் வேற ஒருத்தருக்கு கால் பண்ணோம் மாறி வந்துருச்சு போல என் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி சொல்லி இது யாரோட நம்பர் என்னன்னு கேட்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இது என் வீட்டுக்காரர் நம்பரு, இது வந்து அவரோட பேர் சொல்லி அவர் வந்து அந்த பசும்பலூர் பழனிமுத்து என் வீட்டுக்காரரு, அவர் வந்து பசும்பலூர், அவர் வந்து ஊர்ல தான் இருக்காரு, இப்போ வந்து கடைக்கு போயிருக்காரு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க போல. ஸோ அவர் ஊருக்கு வந்துட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவங்க பேர்ல எவ்வளோ லோன் எடுத்திருக்காங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம்னா அவரோட பாஸ்போர்ட் வாங்கி UAEல கொடுத்து செக் பண்ணோம்னா அவங்க பேர், அவர் எந்த பேர்ல அவரோட எந்த பேங்க்ல லோன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியும், எவ்வளோ லோன் எடுத்திருக்காங்கிறதும் கண்டுபிடிக்கலாம். ப்ளஸ் அவரோட பாஸ்போர்ட் வந்து இன்னைய தினத்துக்கு பேன் பண்ணிட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு அதை நம்ம வெரிஃபை பண்ணோம்னா தெரிஞ்சிடும்.
இந்த Scam மட்டும் தான் நடக்குதா இல்லை வேற ஏதாவது Scam நடக்குதா சார்?
இன்னும் நிறைய விஷயம் அங்கே நடக்குது துபாயில் பார்த்தீங்கன்னா. இங்கே எப்படி துபாய்க்கு வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தராமல் அந்த ஏஜென்சி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்ஸ்கண்ட் ஆகிடுறாங்க, காணாமல் போயிடுறாங்க. அதே மாதிரி அங்கேயுமே நிறையா பேர் வந்து ஃபேக்காக நிறையா இன்டர்வியூஸ் நடக்குது, எக்கச்சக்கமான ஃபேக் இன்டர்வியூஸ் நடக்குது. போய் இன்டர்வியூவில் உக்காந்தோம்னாவே 1000 கிராம்ஸ் கொடு, 1500 கிராம்ஸ் கொடு, நான் உனக்கு ஒரு கம்பெனி சொல்கிறேன், அந்த கம்பெனி போனால் உனக்கு வந்து வேலை கொடுப்பாங்க, நீ அங்கே வந்து சேர்ந்து வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 இன்டர்வியூக்கு போனேன். நான் அங்கே வேலை தேடி தான் போனேங்கிறதுனால அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் நான் சொன்னேன், நான் ஏற்கனவே வேலை தேடி வந்திருக்கிறேங்கிறத சொல்லி நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, இந்த பசங்கள்ட்டெலாம் பேசினேன், இந்த ஆதவன்கிட்ட, தனசேகர்கிட்ட, இன்னும் சிலர்கிட்ட, அந்த செக்யூரிட்டிகிட்ட, இன்னும் சிலர்கிட்ட. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இது நாக்ரி கல்ஃபில் இன்னும் சில வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா UAE ஜாப்ஸ்ன்னு ஒரு வெப்சைட்டு அதெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு 2 இன்டர்வியூக்கும் போயிருந்தேன். அந்த இந்த 25 நாள் கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் வேலை தேடியும் போனேன். போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அங்கே பார்த்தீங்கன்னா என்னை ஒரு கேரளாக்கார பொண்ணு தான் ஒருத்தவங்க வந்து மெயில் இருக்கேன்ட்டு போவோம், அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. இன்டர்வியூ பண்ணதில் பார்த்தீங்கன்னா போய் உக்காந்த உடனே ஒரு 1000 கிராம்ஸ் காசு கேட்டாங்க. என்கிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை நீ வந்து 1000 கிராம்ஸ் கொடுத்தாதான் உனக்கு வந்து நான் அடுத்து ப்ராசஸ் பண்ணுவேன், நீ 1000 கிராம்ஸ் கொடு, உனக்கு வந்து ஈவினிங்கே நான் உனக்கு ஒரு கம்பெனி சொல்கிறேன், நாளைக்கு நீ அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிக்கோ, உனக்கு வந்து 6000 கிராம்ஸுக்கு வந்து சம்பளத்துக்கு வந்து இது போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணாங்க. சும்மா பேப்பரில் எழுதி காட்டினாங்க. நீங்கள் வந்து சொல்கிறது எப்படி நான் நம்புறது, நீங்கள் எந்த கம்பெனின்னு சொல்லுங்கள், நான் அந்த கம்பெனியில் போய் ஆஃபர் லெட்டர் வாங்கி ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அந்த காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபர்ஸ்ட்டு நீ வந்து காசு கொடு, நான் அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக டிசைனருக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் டாஸ்க் கொடுத்து அவங்க டிசைன் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டது, அவன் வேலை தெரியுமா தெரியாதான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேலைக்கு எடுப்பாங்க. இவங்க நம்ம போய் உக்காந்த உடனே 1000 கிராம்ஸ் கொடு, உனக்கு 6000 கிராம்ஸுக்கு சம்பளத்தில் வேலை வாங்கி தரேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ஃபேக் இன்டர்வியூஸ் நிறைய. அதில் என் ஃப்ரெண்ட்ஸுங்களே நிறைய பேர் அங்கே நான் போய் எனக்கு உதவி செஞ்சாங்க இல்லைங்களா, அதில் நிறைய பேர் அந்த மாதிரி இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி என்ன சொல்றது, பணத்தை இழந்தவங்களும் இருக்காங்க. அது வந்து நிறைய நடக்குது அந்த மாதிரி.
நீங்க அங்க இருக்கும்போது உங்களை எந்த மாதிரிலாம் துன்புறுத்தினாங்க சார்?
துன்புறுத்துறதுன்னா பார்த்தீங்கன்னா, அதான் நாம ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அதாவது நான் வந்து இந்த மாதிரி என்னோட பேர்ல லோன் எடுக்க ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நானும் இந்த மாதிரி தான் சொன்னேன். ஆனால் எனக்கு வந்து செலவு 3-4 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா கேட்பாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கார்னர் பண்றாங்களே. நம்ம அங்க இன்னொரு நாட்டுக்கு போயிட்டோம், நம்மள்ட்ட அங்க நம்மளே இங்க வந்து பிழைக்க வழி இல்லாம தானே அங்க போறோம். அங்க போனதுக்கு அப்புறமா போயிட்டு நீ என்கிட்ட 10 லட்ச ரூபா கொடுத்தாதான் உன்னை விடுவான்னா நமக்கு என்ன ஆகும்? பயம் தானே வரும். இப்போ நான் மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா என் தம்பிங்க 2 பேரும் அவனுங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு லோன் எடுக்க முடிச்சுட்டு தான் வந்திருப்பானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு வந்து யாரை கான்டாக்ட் பண்ணி என்ன பண்றதுன்னு தெரியல. நான் அங்க இருந்தனால்தான் நான் என்னோட கட்சி சார்ந்த தோழர்கள்ட்டையும் கம்யூனிஸ்ட் நட்பு சார்ந்த தோழர்கள்ட்டையும் பேசி அவங்க மூலியமா இவ்வளோ பேர் இங்க இருக்கிற அமைச்சர்கள்ட்டையோ இல்லை அடுத்து அயலகத்துறையோட சேர்மன்கிட்டயோ அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஈஸியா கொஞ்சம் எங்களுக்கு உதவியும் பார்த்தீங்கன்னா விசிகால இருந்து கிடைக்கிறதுக்கு ஈஸியா இருந்துச்சு. அப்படி இல்லாட்டி இவனுங்க 2 பேர் போய் மாட்டிருந்தானுங்கன்னு வச்சுங்களா, 10 லட்ச ரூபா அவங்கள்ட்ட கேட்டிருந்தா அவனுங்க என்ன பண்ணியிருப்பானுங்க? எதுவுமே பண்ணிருக்க மாட்டானுங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இது பண்ணியிருப்பாங்க. எங்க போகணும்னு தெரியாது அவங்களுக்கு. அதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிலே தான் பண்ணாங்க. அதாவது இப்போ ஒரு 3 பேரை வச்சு அங்கே தங்க வச்சு சாப்பாடு போடணும்னா லட்சக்கணக்கில் ஆகும் இல்லைங்களா, மாச கணக்கில் டைம் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து உதவி செய்கிறவங்க வந்து கைவிட்டுருவாங்க, எப்படியும் அவங்க நம்ம கிட்ட தான் வந்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா எல்லா விஷயத்தையுமே டிலே பண்ணாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த ப்ராசஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் முடிய வேண்டியதுக்கெலாம் ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் இழுத்து இது பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த பணம் கேட்டு மிரட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணி எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க. அந்த மாதிரி தான் நடந்துச்சு.
துபாயில் இந்தியர்களுக்கு நடக்கக்கூடிய ஸ்கேமை பத்தி இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.